அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு நரக வாழ்க்கை முடிந்து டிசம்பர் 18ஆம் தேதி முதல் மிக வலுவாக உங்கள் வாழ்வில் மிக முக்கிய முடிவு எடுக்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பல்வேறு வகையான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சிறு நகர்வு கூட தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. எனவேதான் நீங்கள் எதிர்பாராத வகையில பல்வேறு வகையான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது மிக முக்கிய முடிவெடுக்கக்கூடிய சிறந்த நேரமாக அமைவதற்கான சூழலையும் உருவாக்கி விடுகிறது. எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்களை தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இனிமையாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். எனவே பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுங்க. நரக வாழ்க்கை முடிந்து பல முக்கிய முடிவுகளை மிக சிறப்பாக எடுத்து வாழ்வின் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்த கட்ட நகர்விற்கு எட்டு செல்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் வித்யா கரகரான புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பும் கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வேளையில் இருப்பது அஷ்டமசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்குவது மிக முக்கியமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல் போன்ற அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை இந்த தருணத்தில் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. புதன் ஐந்தில் இருப்பது ஐயமின்றி துணிச்சலுடன் பல முடிவுகளை மிக சிறப்பாக எடுப்பதன் மூலமாக நரக வாழ்க்கை முடிந்து மிக இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் பிறக்கும் தருணமாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சவால் நிறைந்த பணிகள் போன்றவற்றை எளிதில் கடந்து விடுவதற்கான நல்ல யோகத்தை மிக வலுவாக சூரியன் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. குருவின் ஆட்சி வீட்டில் வீற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு மிக பெரிய அளவிலான தடை, சிக்கல்கள், தாமதங்களை கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலக்குவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். முதன்மை கிரகமான சூரியன் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடுவதோடு மட்டுமல்லாது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கான யோகத்தையும் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. வாழ்வில் சந்தித்து வந்த பெரிய அளவிலான நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். அலைச்சல் சிரமம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் அந்த காரியத்தை கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வலுவான அமைப்பில் 7ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். சுக்கிரன் 7இல் இருப்பதால் இந்த தருணத்தில் எந்த துறை சார்ந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை செயல் வடிவம் கொடுப்பதற்கான நிறைவான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் நீச்ச அதிபதியான செவ்வாய் ஜென்மத்தில் வீற்றிருக்கிறார். அவர் வக்ரகதியிலும் விரயமும் பெறக்கூடிய வகையில் விரயஸ்தானத்தை நோக்கி வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். நீச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான புதிய திட்டங்களை ஆக்கப்பூர்வமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகத்தை நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு என்பது புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது சொத்துக்களை விற்பது மற்றும் சொத்துக்கள் மூலமாக புதிய வருவாயை உருவாக்குவது போன்ற அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் விரைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நரக வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதைவிட பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேதுவும் இந்த வேளையில் மிகவும் அற்புதமாகவும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் வலம் வருகின்றன. ஏனென்றால் ராகு 9ஆம் இடத்திலும் கேது மிக வலுவாக தைரியஸ்தானத்திலும் வீற்றிருப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகள் தவிடுபடியாகின்றன. எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்பையும் வருமானத்தையும் உயர்த்தி அதற்கான நிறைவான சந்தர்ப்பத்தை கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கின்றன. எனவே பெரிய அளவில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவை விலகி இந்த தருணத்தில் எதிர்பாராத வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் மிகவும் வலுவாகவும் நிறைவாகவும் பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. சனி மிக வலுவாக அஷ்டமத்தில் நிலை கொண்டிருந்தாலும் கூட அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இறுதி காலகட்டத்தில் இருக்கிறாருங்க. எனவே அஷ்டம சனியின் பிடியில் சிக்கி தவித்து பல்வேறு வகையான சிரமங்களை சந்தித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அவை முற்றிலும் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11இல் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் குடும்ப வருமானம் உயரும். வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் அதிகரிப்பதற்கான யோகம் உருவாகும். எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி வளர்ச்சியும் முன்னேற்றமும் இனிமையாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குரு. எனவே கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கலாம். நரக வாழ்க்கை முடிந்தது. பல முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கடக ராசிக்காரர்களுக்கு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு சனி உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள், குறிப்பாக ராகு கேது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.